உலகெங்கும் வாழும் BE POSITIVE Tamil YouTube உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஓர் சாட்டர்டே ஸ்டோரியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. அது ஒரு காட்டுப்புறம். அங்கே ஒரு ஞானி வாழ்ந்து வந்தார். அந்த ஞானியை சந்திப்பதற்காக ஒரு சிறுவன் பல மைல் தூரம் கால்நடையாக வந்து அவரை சந்தித்தான். அவன் அவரை பார்த்து, நானும் உங்களைப் போல ஞானம் பெற வேண்டுமாக இருந்தால் அதற்கு எவ்வளவு காலம் பிடிக்கும் என்று தன் முதலாவது கேள்வியை கேட்டார். அப்போது அந்த ஞானி மெதுவாக சிரித்துவிட்டு 5 வருடங்கள் எடுக்கும் என்று கூறினார். அப்போது அந்த சிறுவன், ஐயோ, என்னால் அந்தளவு காலம் பொறுத்திருக்க முடியாது. நான் இன்னும் அதிகம் முயற்சி செய்தால் இன்னும் எத்தனை ஆண்டுகளில் உங்களைப் போல நான் வரலாம் என்று கேட்டான். அதற்கு சிரித்து கொண்டு அந்த ஞானி, அப்படியென்றால் இன்னும் 10 வருடங்கள் எடுக்கும் என்று பதிலளித்தார். சிறுவனுக்கோ ஆச்சரியமாக இருந்தது. முதலில் 5 வருடம் என்று கூறியவர், நான் இன்னும் முயற்சி செய்தால் 10 வருடம் ஆகுமே என்று பதிலளிக்கின்றார் என்று சிந்தித்தான். சரி, அது இருக்கட்டும், நான் இன்னும் இரவு பகல் பாராது கடும் முயற்சி செய்தால் எத்தனை ஆண்டுகளில் உங்களைப் போல ஒரு ஞான குருவாக வர முடியும் என்று கேட்டான். அதற்கு மீண்டும் சிரித்து கொண்டு அந்த குரு, அப்படியென்றால் இன்னும் 15 ஆண்டுகள் எடுக்கும் என்று கூறினார். சிறுவனுக்கோ ஒன்றும் புரியவில்லை. என்ன குருவே, என் இலட்சியத்திற்காக நான் இன்னும் அதிகம் உழைப்பேன் என்று சொன்னால் நீங்களோ இன்னும் அதிக காலம் எடுக்கும் என்கிறீர்களே, எனக்கு ஒன்றும் புரியவில்லை என்று கூறினான். அதற்கு அந்த குருவோ பொறுமையாக சொன்னார், மிகவும் எளிய விடயம்தான். நீ சென்றடைய வேண்டிய இடத்தில் மட்டுமே உன் பாதி கவனத்தை செலுத்தி கொண்டிருந்தால் நீ செல்ல வேண்டிய பாதையில் உன் காலடிகளை கவனிக்காது விட்டு விடுவாய். ஒன்றில் உன் பயணம் தடைப்படும் அல்லது உன் பாதை மாறி சென்றுவிடும் என்று சாதாரணமாக பதிலளித்தார்.
பயணம் எவ்வளவு நீண்டதாக இருந்தாலும் நாம் எடுத்து வைக்கின்ற காலடிகள் மிகவும் முக்கியம் வாய்ந்தவை.
இன்னும் ஒரு சீடன் வேறு ஒரு குருவிடம் பின்வருமாறு கேட்டார். நம் மனதினை மிக கடுமையாக கட்டுப்பாட்டுடன் ஒரே விஷயத்தில் கவனம் செலுத்தி வைத்திருந்தால் நாம் எதையும் அடைந்து விடலாமே என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, நான் உன்னிடம் ஓர் விடுகதையை கேட்கின்றேன், அதற்குரிய பதிலை நீ கூறினால் இந்த மன ஒருமைப்பாட்டிற்கு உரிய பதில் கிடைத்துவிடும் என்று கூறினார். அது ஒரு கடும் குளிர்காலம். நீயோ தவறுதலாக ஒரு காட்டிலே சென்று தொலைந்து விட்டாய் என்று வைத்துக்கொள்வோம்.
அந்த குளிரிலே நீ உயிர் வாழ வேண்டுமாக இருந்தால் நீ தீ மூட்டி வெப்பம் காய வேண்டியது அவசியம். ஆனால் உன்னிடமோ உன் நெருங்கிய நண்பன் உனக்கு எழுதிய கடிதம் ஒன்றும் ஒரு ஜாடியிலே மீன் ஊறுகாயும் உன் மங்கலான எழுத்துக்களை பார்வையிடுவதற்கு கையிலே ஒரு சிறு பூத கண்ணாடி என்பவையே உன்னிடம் இருக்கின்றன. நல்ல வேளையாக உனக்கு சிறிதளவு சுள்ளிக்குச்சிகளும் கிடைத்துவிட்டது. ஆனால் அதை பற்ற வைப்பதற்கு தீப்பெட்டி உன்னிடம் இல்லை. உன்னால் எப்படி நெருப்பு மூட்ட முடியும் என்று கேட்டார். தன்னிடம் உள்ள பொருட்களை பற்றி சிந்தித்த சீடனுக்கு அந்த ஜாடியில் இருந்த மீன் ஊறுகாய் குழப்பிக்கொண்டே இருந்தது. இதனால் அவனால் அந்த கேள்விக்கு பதிலை கூற முடியவில்லை. நீங்களே கூறுங்கள் குரு என்று கூறினான். உடனே சிரித்துவிட்டு அந்த குரு, அது மிகவும் சாதாரணமான பதில்தான். சுள்ளி குச்சிக்கு நடுவே உன் நண்பனின் கடிதத்தை வைத்து அதற்கு மேல் உன் பூத கண்ணாடியை வை. சூரிய ஒளி அந்த காகிதத்தின் மேல் குவிந்து சில நொடிகளில் நெருப்பு பற்றி கொள்ளும். நீ அப்போது தீக்கு அருகிலே இருந்து அந்த குளிரிலிருந்து தப்பிக்கொள்ளலாம் என்று கூறினார். உடனே அந்த சீடன், அது சரி, நானும் இதைத்தான் கூறுவதற்கு சிந்தித்தேன். அப்படியென்றால் அந்த மீன் ஊறுகாய் இடப்பட்ட ஜாடி எதற்கு என்று கேட்டான். உடனே சிரித்து கொண்ட குரு, நாங்கள் எதை செய்ய புறப்பட்டாலும் அதை குழப்புவதற்கு என்று ஒன்று இருக்கும். அதே போலத்தான் இந்த நொடியிலும் உன்னை குழப்புவதற்காக வேண்டுமென்றே நான் அந்த மீன் ஊறுகாய் இருக்கின்ற ஜாடியை கூறினேன். இந்த இடத்தில் அது உன் கவனத்தை கலைக்கின்ற ஒன்று. எவ்வாறு பரந்து எங்கும் காணப்படுகின்ற சூரிய ஒளி பூத கண்ணாடியூடாக குவிந்து அந்த தீக்குச்சியையும் கடுதாசியையும் பற்ற வைத்ததோ, அதே போல நீ உன் எண்ணத்தை அங்குமிங்கும் அலைய விடாது குவிப்பாயாக இருந்தால் உன் இலட்சியத்திலே வெற்றி பெறலாம். அந்த மீன் ஊறுகாய் ஜாடியைப் போல தேவையற்ற விடயங்களில் உன் மனதை விட்டால் உன்னால் உன் இலட்சியத்தை அடைய முடியாது என்று சர்வசாதாரணமாக பதிலளித்தார். இவ்வாறு குரு சீடர் கதையை இந்த சாட்டர்டே ஸ்டோரியில் உங்களோடு கலந்து கொள்ள முடிந்தது. மீண்டும் ஓர் சாட்டர்டே ஸ்டோரியில் உங்களோடு சந்திக்கின்றேன். நன்றி.